நண்பர்களே, இதுக்கு முந்தின பதிவில் முதியோர் நலனை பற்றி பேசினேன். அது உடல் நலம், உள்ள நலம் பேசினேன். இப்போ பேச போகிறது வந்து பண நலன். முதுமையான ஆள்கள் அல்லது முதுமையை நோக்கி சென்றுக்கிட்டு இருக்கவங்க என்கிட்ட சொன்ன விஷயங்கள், நான் பார்த்த விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு இந்த முதுமையில் நீங்கள் கையாள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் நாலஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன். முதல்ல வந்து நீங்கள் முதுமையை நோக்கி போய்கொண்டிருக்கிறீர்கள், அதாவது கல்லறையை நோக்கி வேகமாக சென்று கொண்டு இருக்கிறீர்கள் தெரிஞ்சுக்கிறது உண்மை, அது புரிஞ்சுக்கணும். இந்த சமயத்தில் குறைகள் நிறையா இருக்கும். ஒரு குறை இருக்கக்கூடாதுங்க. எப்படி உடல்நலம் தேவையோ, உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேன்னு சொன்னாரோ திருமூலர், அந்த உடம்பு இருந்தாலும் எல்லாம். அதனால் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நல்ல உணவு இருக்கணுங்க. ரெண்டாவது உடற்பயிற்சி இருக்கணுங்க. உடற்பயிற்சி இல்லைன்னு சொன்னால் எழுதாத பேனா, பாடாத ரேடியோ, வாசிக்காத வீணை மாதிரி உடஞ்சி போயிடுவீங்க. மூணாவது என்னன்னா, பணத்தை வந்து கையாளுற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிற பணத்தை ரொம்ப கவனமாக கையாளணும். முடிஞ்சால் முதியோருக்கு பென்ஷன் திட்டத்திலேயோ அல்லது முதியோர் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட இன்சூரன்ஸ்லேயோ பணம் போடுறது நல்லது. அடுத்தது என்னன்னா, வயசான பின்னால் மகன், மகள், மனைவி, சொந்தம் பந்தத்து காட்டிலும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் இருக்கார் உலகத்தில். யார் அது? நீங்கள். நீங்கள் இருந்தாலே எல்லாமே நினச்சிக்கிட்டு உங்களை பாதுகாக்கணும். இந்த பாதுகாக்கும் போது நீங்கள் பண விஷயத்தில் கராராக இருங்க. அது மகனாக இருக்கட்டும், மகளாக இருக்கட்டும், சொந்தமாக இருக்கட்டும், பந்தமாக இருக்கட்டும், ஐயா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்கள். ஏன்னா கொடுத்த பின்னால் உறவும் போய் பணமும் போய் கோர்ட்டுக்கு போய் இந்த தேவையில்லாத இத்தியாதி இந்த வயசில் தேவையில்லை உங்களுக்கு. என்னங்க, பணத்தை கையாளுற விதத்தில் உங்கள்கிட்ட தான் எல்லா பவர் இருக்கணும். நீங்கள் போன பின்னால் எடுத்துக்கிற எடுத்துக்கிறாங்க, ஆனால் போன பின்னால் மகனுக்கு மகனுக்கு கொடுக்க தேவையில்லை. வளர்ந்துறாங்க, அவங்க வாழ் அவங்க வாழ்ந்துக்கிறவாங்க, சம்பாரிச்சுக்கிறவாங்க, அவங்கள வைக்கணும் தேவை கிடையாது. நீ சந்தோஷமாக வாழணும் நீங்கள். அதனால் உங்களுக்கு தேவையான எல்லா சௌகரியமும் எந்த சௌகரியம் விட்டு கொடுத்துறாங்க இருக்க பணத்தை வச்சு. எனக்கு தெரிஞ்ச நண்பர் சாப்பாட்டுக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் செலவு பண்ணுறாரு. அவர் லைஃப் ஸ்டைலை பார்த்தீங்கன்னா பொறாமப்படுற மாதிரி இருக்கும். அதனால் சொல்ல மாட்டேன், யாரும் சொல்ல மாட்டேன். வெளிநாட்டிலேருந்தே எண்ணெய் கொண்டு வராரு. நெய்யெல்லாம் வந்து ஒரு கிலோ நாலாயிரம் ரூபா.
போட்டிருக்க உ- உடை, துணிமணி, நகை, நட்டு, வாட்சு, ஷூ எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வயசான கிழவனுக்கு தேவையான்ற நினைக்கிற மாதிரி பொறாமப்படுவாங்க. அந்த ஆள் அப்படி வாழ்கிறார், ஏன்னா அந்த ஆள் காசு இருக்குது, இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறேன், நான் சந்தோஷமாக வாழுன்னு சொல்லி தானம் தர்மம் பண்ணுறத மாதிரி தனக்கு தானம் பண்ணி இன்னொரு தானம் பண்ணுறாரு அவர். அதையும் புரிஞ்சுக்குங்க. இதுக்கு அப்புறமேலு சொத்து உங்கள் பேரில் இருக்கும். மகன் சொல்லுவேன், அப்பா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி வைக்க போகிறேன், சொத்தை கொஞ்சம் நீங்கள் அடமானத்துக்கு கையெழுத்து போடுங்க. போடவே போடாதீங்க, அது யாராக இருக்கட்டும். போட்ட பின்னால் ஸ்டார்ட் அப்பு கிக்கப் ஆகிடுச்சுன்னா பரவாயில்ல, கிக் டவுன் ஆகிடுச்சு வச்சுங்களேன், முடிஞ்சு போச்சு, அவனும் அவுட்டு நீங்களும் அவுட்டு. அப்பா நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு பின்னால் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி உறவை முறிச்ச கேஸ் நமக்கு தெரியும். உறவு முறிஞ்ச பின்னால் அப்பாவை கொல்றதுக்கு தயார் பண்ண கேஸ் நமக்கு தெரியும். ஏன்? விவரம் இல்லாமல். அதனால் உங்கள் சொத்து நீங்கள் இருக்க வரைக்கும் அனுபவிங்க. இல்லைன்னா ஒரு மார்க்கம் கூட இருக்குது, மார்கேஜ்னு சொல்லுவாங்க. சொல்லும் போது மார்ட்கேஜ்னுவாங்க, மார்கேஜ். மார்கேஜ்னா உங்கள் சொத்தை பேங்க்கில் கொண்டு போய் அடமானம் வச்சிடலாம். உங்களுக்கு பத்து லட்சமும் இருபது லட்சமும் கொடுப்பாங்க. அதிலிருந்து நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கிட்டு வருமானத்தை வச்சு பறிச்சுக்கலாம். நீங்கள் சாகுற வரைக்கும் சொல்ல சொல்ல மாட்டாங்க. நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னா அந்த மார்கேஜை ஏலம் விட்டு பேங்க்கு வர வேண்டிய வட்டி பணத்தை எடுத்துக்கிட்டு பாக்கி காசை யாருக்கு கொடுக்கணும்னு சொல்கிறேன்னு கொடுத்துருவாங்க அவனுக்கு. எப்படி இருக்கு ஐடியா? இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அப்போ ஆல்ரெடி மார்கேஜ் பண்ணிட்டேன்ப்பா, கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். மனைவி சில சமயங்களில் மகனுக்காகவோ மகனு மரு மருமகனுக்காகவோ ரெக்கமெண்ட் பண்ணலாம். மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி மனைவி சண்டை போட்டு கோச்சிட்டு போய் டைவர்ஸான கேஸையும் பார்த்துருக்கேன். அறுபத்தி ரெண்டு லட்சம் டைவர்ஸ். அவர் சொல்கிறாரு, என்கிட்ட பணம் இருந்தால் ஏன் பணம், அதை நான் வாழ்கிறதுக்காக வச்சுருக்கேன், பிள்ளைங்க அனுபவிக்கிற வயசில் அனுபவிப்பாங்க, இந்த சமயத்தில் பொறுப்பெடுக்க மாட்டேன். அப்புறமேல் என்னது, பண விஷயத்தில் இன்னும் ரொம்ப முக்கியமானது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எனக்கு இந்த வயசில் ஜாமீன் வேலை செய்யாது, கஷ்டம், டக்குன்னு போயிட்டா அவன் போயிட்டாலும் உங்களுக்கு பிடிச்சிக்கிடுவாங்க. அதுக்கப்புறமேலு இன்சூரன்ஸ் பண்ண இன்சூரன்ஸ் பண்ணுங்க, அல்லது இன்சூரன்ஸுக்காக ஒரு பணத்தை ஒதுக்கி வைங்க, திடீர்னு போக வேண்டியிருக்கும், ஹாஸ்பிட்டல் தேவையாக இருக்கும். இதனால் பண விஷயத்தில் கராராக இருந்தவன் தான் இன்றைக்கி நல்லா இருக்கிறான். பாசம் பந்தம் அதெல்லாம் சும்மா அந்த காலத்தில் இருந்த அருமையான ஒரு பண்புகள் இப்போ இல்லையே. அப்பன்கிட்ட இருந்தால் அப்பன், இல்லைன்னா சொப்பேன்றான் அவன். அம்மா ஒதுக்கி வச்ச கேஸ் பார்த்துருக்கோம்ல.
ஒரு கிராண்ட் ஃபாதரை எழுபத்தி மூணு தடவை குத்துனாங்க ஒருத்தன். ஏன்னா அவர் கோடிக்கணக்கு சொத்து இருக்குது, கொடுக்க மாட்டேன்னாரு. பாதுகாப்பு வச்சுருக்கணும், செக்யூரிட்டி போட்டுக்கணும், போடலை, தூங்கிட்டு இருக்காரு. என்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குது. எழுபத்தி மூணு தடவை குத்திருக்கான், கொண்டாரு, செத்து போயிட்டார் அவர். இந்த உலகம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லாதனால நீங்கள் உலகத்துக்காக வாழாமல் உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க. அது இது வரைக்கும் வாழலை, இப்பயாவது வாழியா? இன்னும் எத்தனை நாளில் போகும் தெரியாது. இன்னைக்கா நாளைக்கா நாளை கழிச்சா தெரியாது. வாழு, அருமையாக ஆனந்தமாக வாழ். ஊர் சுத்த போங்க, தியானம் பண்ணுங்க, எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. ஆனால் முதல்ல பார்க்க வேண்டிய ஒரு ஆள் நீங்கள், நீங்கள் மாத்திரமே புரிஞ்சுக்கிட்டு ஓகே. இன்னும் ஒரு பதிவில் போடுறோம், அதையும் பாருங்கள். வாழுங்கள், வளருங்கள். நன்றி, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.